குன்றழலில் நொந்து நீர் தேடும் குருடரைப் போல், கன்று பசுவை பார்க்கும் காலம் போல், ஒன்றொன்றில் வேட்ட அதிமோகமாகி விடயம்போ சத்குருவை தேட்டம் அதி பக்குவமாய்த்தேர். சத்குருவை கொண்டுதான் ஞானத்தை அடைய வேண்டும் என்பதை சகல மகான்களும் சொல்லியிருப்பதை நாம் பார்க்கிறோம். எரிமலையிலே சென்று தாகத்தை தணித்துக் கொள்வதற்காக தண்ணீரை தேடக்கூடிய குருடன் நிச்சயம் தண்ணீரை கண்டுபிடிக்க மாட்டான். ஏற்கனவே தகித்து குழம்பாக கக்கிக் கொண்டிருக்கக்கூடிய எரிமலைக்கு அருகிலே சென்று அந்த எரிமலையின் காரணமாக ஏற்பட்ட வெப்பத்தை தணித்துக் கொள்ள தண்ணீரை தேடி குருடன் அலைந்தான் என்றால் அது எப்படி பொருத்தமில்லாத காரியமாக இருக்குமோ, அதுபோல உலக வாழ்க்கை என்கிற பொய்யான வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டு இந்த வாழ்க்கைக்குள்ளே நான் இதிலே இருந்தபடியாக ஞானத்தை தேடுவேன் என்று சிலர் கருதி தவறான பாதையிலே செல்வது தவிர்க்கப்பட வேண்டியது என்று கண்ணுடைய வள்ளல் சொல்லுகிறார்.